எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். மேம் பிருந்தா மேம் வந்தபோது பிருந்தா மேம் தான் இருந்தாங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. பாப்பாலாம் ஸ்கூல் சேர்த்ததுக்கப்புறம் எனக்கும் எனக்குன்னு ஒரு தாட், சரி ஓகே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து காலேஜ்ல எந்த அளவுக்கு நான் மிஸ் பண்ணனோ அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் மேம்ஸ் ஆகட்டும் அந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணேன். என்ஜாய் பண்ணது கூட படிக்கிறது நல்லா ஸ்ட்ரிக்டான மேம் தான், நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நான் செகண்ட் ஃபர்ஸ்ட் டைம் கூட நம்ம கூச்சப்படுவோம் கேட்கறதுக்கு, டவுட் கேட்கறதுக்கு. ஆனா அந்த ஒரு இதே இல்லாம எத்தனை தடவை கேட்டாலும் நல்லா நீட்டா சொல்லி தருவாங்க. டெஸ்ட் இந்த மாதிரிலாம் வச்சு நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் டெஸ்ட் எழுத போறோம், எக்ஸாம் எழுத போறோம். Thank you ma'am, நல்லா சொல்லி கொடுத்து நல்லா பண்ணது. Thank you ma'am. உங்க பேர் காப்பாத்திடுவோம் மேம். நீங்களும் எங்களை மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. ஃப்ரீயா நல்லா ரிலாக்ஸா படிக்கலாம். நல்லா மேம்ஸ் தான், எதுவும் பயப்படாதீங்க, நர்வஸ் ஆகாதீங்க. எது கேட்டாலும் சொல்லித்தர மேம்ஸ் தான், சரிங்களா? பயப்படாதீங்க, எதா இருந்தாலும் மேம்கிட்ட கேளுங்க, ஓகேங்களா? எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் கேளுங்க. ஓகே, thank you. எனக்கு இதுக்கு மேலே சொல்ல தெரியல.